வணக்கம், நான் சித்தா டாக்டர் சஃபானா. இப்போ லேடிஸ்க்கு ரொம்ப அதிகமாக வரக்கூடிய நோய் எது அப்படின்னாக்கா calcaneal spur, குதி வலி. காலையில் எந்திரிக்கும் போது பெட்லேருந்து கால் எடுத்து கீழே வைக்கும் போது வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நடக்க நடக்க கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. ரொம்ப நேரம் நின்று வேலை செய்யும் போது குதியில வலி வர ஆரம்பிக்குது. அப்படிங்கிற மாதிரி சிம்டம் இருந்தால் அது பேர் calcaneal spur. So இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா உளுந்தங்களி ரெகுலராகவே ஒரு பவுல் கூட வந்து கொஞ்சம் கரும்பு சர்க்கரையும் நல்லெண்ணெயும் சேர்த்து ரெகுலராக எடுத்து வந்தீங்க அப்படின்னாலே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குதியில் இருக்கக்கூடிய வாதம் குறைஞ்சு உங்களுக்கு வலி வந்து கம்ப்ளீட்டாக ரிசால்வ் ஆயிரும். அது கூட சேர்த்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா முடக்கத்தான் கிடைச்சா முடக்கத்தான் கீரை எடுத்துக்கலாம். வெளிப்பிரயோகமாக வீட்டில் ஏதாவது வந்து வலி எண்ணெய்கள் வச்சுருந்தீங்கன்னா குதியில போட்டுட்டு செங்கலை நல்லா பொடி பண்ணிட்டு நல்லா சூடு பண்ணிட்டு நல்லா ஒத்தரம் கொடுங்க. ஒரு துணியில கொட்டி முடிச்சுட்டு குதியை சுத்திலும் ஒரு 1/4 மணி நேரம் ஒத்தரம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வலி குறைய ஆரம்பிச்சிடும். Thank you. Stay healthy with Siddha Medicines.